இந்த வீடியோவில் திருச்சிக்கு அருகாமையில் உள்ள மண்ணச்சநல்லூரில் எழுந்தருளியிருக்கக்கூடிய பூமிநாத சுவாமி திருக்கோயில் பற்றிய முழு தகவலையும் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவுக்கு முதல் முறை வரங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் இந்த ஊருக்கு மண்ணச்சநல்லூர் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, கொள்ளிடம் ஆற்றில் வந்து வெள்ளம் வந்து அதிகமாக இருக்கும்போது மண்ணை எடுத்து அந்த வெள்ளத்தை தடுத்ததாகவும், அதாவது அணச்சநல்லூர் அப்படிங்கவும் பிற்காலத்தில் வந்து மண்ணச்சநல்லூர் அப்படின்னு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. கோயிலின் வலதுபுறத்தில் மன்னை மகாசக்தி மாரியம்மன் திருக்கோயில் ஒன்று இருந்தது. சாமி கும்பிட்டு உள்ளே போனோம். அங்கே வந்து உள்ள குருக்கள் வந்து இந்த கோயிலை பற்றி தகவல் வந்து சொல்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத கேட்போம்.
ரெண்டு மாலையோட அன்னதானத்தை கொடுத்துட்டு சுற்றுறாங்க. நீங்கள் எல்லாம் கேட்டுக்கலாம். 7 மணிக்கே வந்துட்டாங்க. நான் 7:30 சொன்னோம், 7 மணிக்கே வந்துட்டாங்க. மண்ணை மேலே வச்சு கொடுத்துருவோம். நேராக வீட்டில் கொண்டு சாமி ரூமில் வச்சிடணும். நாளைக்கு 6 மணிக்குள்ள எடுத்த இடத்துல போட்டுடணும். எடுத்த இடத்துலயே சூடு ஏற்றணும். எடுத்த இடத்துலயே 5 ரூபா முடியணும். அதே துணியில சாமி ரூம்ல வச்சிடணும். மண்ணே இல்லாதவங்களுக்கு ஒரு பரிகாரம் சொன்னேன். அது அன்னதானத்தை கொடுத்துட்டு 16 சுத்து வெற்றி ஆனோடனே 7:30 மணிக்கு அந்த 5 ரூபா காயினோட அபிஷேகத்துக்கு வந்துடணும். அன்னதானத்துக்கு திருப்பியும் நேராக வீட்டில் கொண்டு வச்சிடணும். நாளைக்கு 6 மணிக்குள்ள மண்ணை கொட்டி போடணும், சூட தேத்தணும், 5 ரூபா முடியணும், சாமியில் வச்சிடணும். வெற்றி அடைஞ்சோடனையும் அன்னதானத்துக்கு வந்துடணும் அந்த 5 ரூபா காயினோட. பூமி சம்பந்தமா எதா இருந்தாலும் வெற்றி கொடுத்துருவார். எப்படி நம்புறது? இந்த பாருங்க, 100 பேர் சுத்துறாங்க. கேள்வி கேட்கணும், கேட்டுக்கலாம்.
இடம் வாங்குறவங்களுக்கு எப்படி சாமி?
இப்போ நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, சங்கல்பம் வாங்கியாச்சு. நான் சொன்னதை அழகு வீரன் சொன்னேன். இன்னைக்கு வாங்கி வந்துருக்கு மகாராஜா.
ஆமாம் ஆமாம்.
கொண்டு கொட்டை கொட்டை கரைய கரைய பத்திரம் போட்டு தரேன், வெட்டி ஆயிடும். பத்திரமே போடாமல் 100 பேர் வந்திருக்காங்க.
சாமி, இப்போ நீங்கள் மண் கொடுப்பேன்னு சொன்னீங்க, அது எங்கே போடணும்னு சொன்னீங்க? நம்ம வீட்டாண்ட எடுத்தவங்க வந்து அவங்களுக்கு மட்டும்.
எடுத்த இடத்துல போடணும். இது மண்ணு யார் யார் கொண்டு வந்திருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் இந்த மெசேஜ்.
சரி
எப்போ வரணும் சாமி?
நீங்க என்ன காரியத்துக்கு வந்தீங்க?
வீடு கட்டுறதுக்கு.
கட்டி முடிச்சோன்னா கிரேப்ப டேட்டு குறிப்பீங்க. குலதெய்வத்துக்கு போய் விளக்கு போட்டு புருஷன் பொண்டாட்டி குழந்தையோட அடுத்த நாள் இங்கே இருக்கணும்.
சரி.
சரி.
7:30 மணிக்கு 2 மாலையோட அன்னதானத்துக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரணும். வெள்ளை உள்ளம் உண்டு. நான் மனசார உங்களை நம்பி வந்திருக்கேன். தேங்காய்க்குள்ள என்ன இருக்கும்?
வெள்ளை.
கருப்பா இருக்குமா மஞ்சளா இருக்கும்? ஸ்வீட்டு வாழைப்பழம் சொன்னாதான் உங்க குழந்தை வளரும். எங்க அம்மா சொன்னால நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு பயமும் பக்தி இருக்கும். இதை நான் 3 கொடுக்குறேன். இதை அப்புறம் உங்க ரிஜெக்ட் பண்ணிட்டேன். மண்ணெல்லாம் கொண்டு வந்துட்டான் பெரும்பாலும் பெருஞ்சாமி கும்பிட்டு ஓடிடு அப்படின்ட்டு. என்ன காரணம்? அதை பேர் 10 பேர் வாங்கணும். வாங்கணுமான்னு கேட்கக்கூடாது. வாங்கிட்டு வரணும், கூட தேத்தணும், 5 ரூபா முடியணும், சாமி ரூம்ல வச்சிடணும். மண்ணை கொட்டி புண்ணு எடுத்த இடத்துலயே நாளைக்கு 6 மணிக்குள்ள, விடிய காலம் 5 to 6க்குள்ள, விடிய காலம் 5 to 6 திங்கக்கிழமை கற்பூரம் ஏற்றிட்டு 5 ரூபா முடிஞ்சு சாமி ரூம்ல வைக்கணும். நினைச்ச காரியம் வெற்றி அடைஞ்சிடும். அந்த 5 ரூபா காயினோட இங்க 7:30 மணிக்கு வந்துடணும். வெற்றியானோடனே, வெற்றியானதுக்கு அப்புறம் அடுத்த நாள் இங்க வந்துடணும். அந்த 5 ரூபா காயினோட 2 மாலையோட அன்னதானத்துக்கு வந்து கொடுத்துடணும். புரிஞ்சுச்சா தம்பி? புரிஞ்சுச்சா?
நம்ம அந்த கோயில் போயிருந்தப்போ கோயிலில் வந்து திருப்பணிகள் நடைபெற்றதால் அங்கங்கே கம்பெல்லாம் வந்து கட்டியிருந்தாங்க. கோயிலில் பெயிண்டிங் வேலைலாம் நடந்துகிட்டு இருந்தது. நீங்கள் வந்து போகும்போது நல்லா சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே போகிறவங்க எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வந்து நம்ம குருக்களும் சொன்னதை கேட்டோம். நீங்களும் வந்து போங்க. நீங்கள் என்ன வேண்டிட்டு போகிறீங்களோ அது கண்டிப்பாக வந்து நடக்கும். இந்த கோயிலில் வந்து தலை விருட்சம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 2 மரங்கள் இருக்குது. ஒன்று வன்னி மரம், இன்னொன்று வந்து வில்வ மரம். இந்த கோயிலில் மட்டும்தான் 2 மரங்கள் வந்து தலை விருட்சமாக இருக்குது. அதனால் இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பு பெற்றதாக வந்து அமையுது. மற்ற கோயிலெல்லாம் வந்து ஒரு மரம் மட்டும்தான் இருக்கும். இந்த மரம் கோயிலில் மட்டும் 2 மரம், அதுவும் 2 இடத்துல வந்து இருக்குது. நம்ம முன்னாடி காமிச்சது ஒன்று, இப்போ காமிக்கிறது வந்து இன்னொன்று. நீங்கள் போங்க, கோயிலில் வந்து தரிசிங்க, உங்கள் வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நடக்கும். யாரெல்லாம் வீடு வாங்கணும் அல்லது வீடு கட்டணும், இல்லை கட்டிய வீட்டை வந்து நம்ம வந்து முழுமையாக முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு முறை போயிட்டு வந்தால் அந்த இடத்துக்கு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மண் வழிபாட்டு முறை எப்படி வந்துலாம் இங்கே வந்து கும்பிடுறது அப்படிங்கிறத இங்கே வந்து தெளிவாக வந்து நோட்டீஸ் போர்டில் வந்து போட்டிருந்தாங்க. அதே உங்களுக்கு நான் ஃபோட்டோவாக போட்டிருக்கேன், பாருங்கள், முழுமையாக படித்து பயன்பெறுங்க. இந்த கோயிலில் முழுமையாக நீங்கள் வேண்டிட்டு வர்றது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நல்ல காரியங்கள் மட்டும். உதாரணமாக இப்போ உங்களுடைய வீடை வந்து யாராவது அபகரிச்சிருந்தாங்க அல்லது வந்து அவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வேண்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய வீடு உங்களுக்கே கிடைக்கும். நல்ல விஷயங்களை எதிர்பார்த்து யாரெல்லாம் அங்கே போகிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நன்மையாக நடக்கும் அப்படிங்கிறது இந்த ஊர் மக்களால் நம்பப்படுகிறது. இதனால் வந்து பல மாவட்டங்களிலிருந்தும் பல மாநிலங்களிலிருந்தும் இந்த கோயில் வந்து வார வாரம் அல்லது மாதத்துக்கு ஒரு முறை இல்லை தெரிஞ்சவங்க சொல்லி கேள்விப்பட்டு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வர்றாங்க. நீங்களும் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்களும் போய் சந்திங்க. ஒருவேளை நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் போனதுக்கான காரணம் அதெல்லாம் எல்லாத்தையுமே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். உங்களை பார்த்துட்டு மற்ற சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து போவாங்க. இது மாதிரி வேறு ஏதாவது கோயில் உங்கள் ஊரில் வந்து சிறப்பு வாய்ந்ததாக இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து டைப் பண்ணுங்கள். நம்ம நேரடியாக அந்த கோயிலுக்கு வந்து வீடியோ எடுத்து வந்து போடுவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.